Two thousand thirteen batch Tamil Nadu police. நான் எனக்கு சினிமாவில் நடிக்கணும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எதுவுமே தெரியாது. அண்ணன் இப்போ மாரிமுத்தண்ணன் இறந்து போயிட்டார். அவரை வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடச்சி அவர் வந்து என்னை பார்த்துட்டு சொன்னார், தம்பி நீ நல்லா இருக்க, நீ வந்து ஆக்டிங் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். உனக்கு நான் சொல்ல மட்டும்தான் முடியும், நீ தான் வந்து அதை ட்ரை பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வீடியோ பண்ண பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி உயர்திரு அப்பா அப்படிங்கிற ஒரு படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன்னு ரெண்டு மாதத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது.
ஓ, அந்த வாய்ப்பு வந்து இதனால தான் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இதனால் மட்டும்தான் வந்துச்சு. இப்போது நான் ஜெயிக்கிறேன்னா, நான் ஜெயிச்சா என் தலைமுறை மாறும், என் தலைமுறை வளர்ச்சி அடையும். என் தலைமுறை வளர்ச்சி அடைஞ்சுன்னா என்னுடைய அடுத்த கட்ட என்னுடைய சமூகம், என்னுடைய மக்கள் அவங்களாம் வளர்ச்சி அடைவாங்க. அவன் ஒரு நாலு பேர் மேலே வருவான், அந்த நாலு பேர் நானூறு பேர் ஆகும், நானூறு பேர் நாலாயிரம் பேர் ஆகும். எல்லாரும் மேலே வரட்டும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கட்டும். அதுக்கான ஒரு முன்னாடி இருக்க இப்போ ஒரு விதையை நான் விதைச்சிட்டு,
இவர் சொன்னார், நான் வந்து என்னோட சமுதாயத்தை வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, என்னை பார்த்து முன்னேறி வரணும் அப்படின்னு சொன்னார். உங்கள் காவல்துறையிலே நீங்கள் பிரபலமாக முடியாதா நல்லது செஞ்சு?
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த காவல்துறையில் சேர்ந்துருக்காங்க. ஒரு சராசரி சாதாரண ஒரு கான்ஸ்டபிளால் இந்த சமுதாயத்தை முன்னேற்றி என்னை கொண்டு போயிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரே ஒரு பெரியார் தாங்க வந்தார், ஒரே ஒரு
இல்லை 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 இல்லை
பெரிய
அம்பேத்கர் தான் வந்தார்.
இல்லை ஒரே நிமிஷம் இல்லை, அவர் கேட்குறது ரொம்ப, அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவர் தன்னுடைய அரசியல் ஒன்று சொல்லி ஒன்று சொல்கிறாரு. என் மூலமாக என்னை போல கடைக்கோடியில் பின்தங்கி இருக்க கிராமத்திலிருந்து நான் வெற்றி பெற்றால் என்னை தொடர்ந்து பல பேர் வர முடியும்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் வந்து போலீஸ் துறையிலே வந்திருக்க முடியாதுன்னு ஒரு வேலிடான ஒரு கேள்வி எழுப்புறீங்க.
ஆமாம்
அவர் அதுக்கு ரொம்ப நேர்மையாக பதில் சொல்கிறாரு. நான் வந்து கடைநிலை காவலராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், கான்ஸ்டபிளா இல்லையா? அந்த அடுக்கில் அந்த அடுக்கில் கடைசியில் இருக்கேன், சரியா?
சரிங்க, அதில்
இங்கிருந்து நான் மேலேறி அவ்வளோ தூரம் வருவது என்பதற்கு சாத்தியமே இல்லை என் துறையில். இன்னொன்று, அந்த துறையில் நான் புகழ் பெறப் போவதே இல்லை, ரொம்ப காலம் ஆகும். அப்போ என்னுடைய இளமை என்னிடம் தங்கி இருக்கும் பொழுது நான் பிரபலமாகணும், நான் புகழ் பெறணும் அப்படின்னா அதுக்கு இதை ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்தினேன்னு சொன்னால் நீங்கள் ஒன்று அதை ஒரு பெரியார் தானே பிறந்தாரு அப்படின்னா அவர் பதில் திருப்பி ஒரு அன்னை தெரசான பிறந்தாரு, நீங்கள் ஏன் அன்னை தெரசா ஆகலைன்னு கேட்டால் உங்கள்கிட்ட பதிலே இருக்காது.
இல்லை சார், நான் அப்படி சொல்ல வரல.
நீங்கள் ஏன் அன்னை தெரசா ஆகலை?
நீங்கள் கடை
இவர்கள் வீடியோவை பார்க்க வைக்கிறக்காக என்னவாக மிஸ்லீடிங் டேக்லைன்லாம் போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அப்படின்னு யார் போடுறா?
இதான் நம்ம தமிழ்.
தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த கல்யாண வீடியோவில் தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கான்செப்டாக அதை வச்சோம். மற்றது மாதிரி ஏமாத்திலாம் மேக்ஸிமம் இருக்காது. யாரும் நான் எனக்கு தெரிஞ்சு நான் வச்சதில்ல.
இல்லைப்பா, ஏமாத்துறது இல்லை, அது வந்து ஒரு தொழில் டெக்னிக் இல்லை.
ஆ
என்னன்னா நம்ம எதுக்கு வீடியோ போடுறோம், எப்படியா பார்க்க வைக்கிறதுக்கு தான்.
சார், அது சம்டைம் இருக்கும் சார். ஆனால் மேட்ரு அது கண்டென்ட்டுக்குள்ளே என்ன இருக்கோ அது
நீங்கள் வந்து அவருக்கு சொன்னது அது நான் பண்ணலை, ஆனால் சம்டைம்ஸ் பண்ணியிருப்பேங்கிறீங்களே, வேறு எந்த டைம் பண்ணியிருக்கீங்க அதை?
ஓடுகிறார் அப்படின்னா ஓடி போய் நின்றுப்போம். அந்த மாதிரி எதனா மேட்சிங்காக தான் வச்சிருப்போம், மேட்ச் இல்லாமல் வச்சிருக்க மாட்டோம்.
என்னோட பேர் வந்து ஹரிஸ். அவங்க ஒரு வீடியோல வந்து பேசியிருக்காங்க, என்னன்னா ஆஹ் ஹரிஷ் மாமா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோல வந்து அவங்க பேசியிருக்காங்க. நான் நார்மலா இன்ஸ்டாகிராம்குள்ள வந்தேன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்ல என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னோட சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டேக் அப்படின்னு போட்டு என்னோட ஐடி போட்டு அவங்க வீடியோல போட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம டாபிக் என்னன்னா, இது எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு வந்து எரிச்சல் ஊட்டுது இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு, இது முக்கியமா இந்த விஷயம் எனக்கு எரிச்சல் ஊட்டுச்சு. எனக்கு அவங்க பேசுறதுனால எரிச்சல் கிடையாது, என்னோட நேம் அங்க டேக் பண்ணி போட்டு
சொல்லுங்க.
அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டேக் பண்றதுனால எரிச்சலா இருக்கான்.
காலங்காத்தால ஆ எக்ஸாக்ட்லி அதான்
ஹரிஷ் மாமன் அது உங்களை இல்லை இல்லை, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு அவருக்கு தான் எனக்கு சொல்லியிருக்கேன்.
அவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஹரிஷ்ன்ற ஐடியில தான் ஒரு லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்கன்றதை நான் நம்புறேன்.
அப்ப நீங்க பதிலுக்கு லவ் சொல்ல வேண்டியதானே?
என் பேர் மீசைமணி. நான் வந்து தொழில் வந்து டிரைவரு. ஆனால் என்னுடைய முழுக்க முழுக்க வீடியோஸ் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் டிரைவர் தொழிலே.
ஓகே, நீங்க என்ன வீடியோ போடுறீங்க டெய்லி?
எல்லா அனைத்து ரகமான வீடியோலும் போடுவேன், விதவிதமாக போடுவேன், மக்களை மகிழ்விக்கிற கலைஞனாக போடுவேன், குழந்தைகளை சிரிக்க வைக்க மாதிரி போடுவேன், பட்டாப்பட்டி டவுசரோட போடுவேன்.
ஓகே, இந்த ஓகே
அவரோட வீடியோ பார்த்துருக்கீங்களா?
யார் வீடியோ?
பார்த்ததே இல்லைல்ல சார். பட்டாப்பட்டி போட்டுட்டு ஆ ஊ அப்படிதான் பண்ணுவார் அவர். மிட் நைட் மசாலா தான் அவரோட வீடியோ.
தங்க, நான் உனக்கு நான் சொல்லேன்டா பதில் அண்ணன்.
ஆ சொல்லுங்க. ஆ
நீங்கள் என்ன கண்ணத்துல கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்களோ அது அப்படித்தான் தெரியும்.
ஆ
காமெடியாக பாருங்க, காமெடியாக தெரியும். செக்ஸியாக பார்த்தா செக்ஸியாக தான் தெரியும் உங்களுக்கு.
இல்ல நீங்க அப்படி போட்டா நீங்க அப்படி
ஆ
என்ன?
ஆடுறதே இல்லையா
ஏய், எனக்கு புரியல. நீங்க ஏதோ பெரிய பக்தி நடனம் ஆடி விட்டுற மாதிரியும், அதை அவர்கள் கண்கொண்டு பார்த்து அது ரொம்ப ஆபாசமா தெரிஞ்சிட்ட மாதிரியும்.
இல்லை சார், சங்கடமா இருக்குல்ல சார் அவங்க பேசுறது.
ஏய்,
சார் நான் மக்களை மகிழ்விக்கும் கலைஞன்.
சார்?
நியூஸ் சேனல்ஸு என்னென்னவோ பேசுகிறாங்க, அதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லை, கேட்க முடியாத நிலைமை நம்ம இருக்கோம். என்டர்டெயின்மெண்ட் தான் பண்ணுறோம். இதில் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ என் லெவலுக்கு இல்லை அப்படின்றது தான் அந் அந்த டோன் தான் இருக்குது.
அப்படி ஒரு டோன் தான்.
ஏன்னா நிறைய பேர் ஆபாசம், நீங்கள் ஏன் பட்டாப்பட்டி போடுறீங்கன்னு கேட்குறாங்க. ஹிருத்திக் ரோஷன் பட்டாப்பட்டி போட்டு சிக்ஸ் பேக்லாம் வச்சு இப்படி காட்டினா பார்க்குறோம் சார். வை ஹிருத்திக் ரோஷன் கேட்குறோமா? அந்த உரிமை அவருக்கு இல்லையா சார்?
ஓகே.
சார் எல்லார் வீட்லேயும் ஏதாச்சும் ஒரு கோளாறு பிடிச்ச மாமா சித்தப்பாலாம் இருப்பாங்களே, யாராச்சும் அவங்க ரோல் மாடல்னு காட்டிட்டு இருக்காங்களா? எங்களுக்கு குடும்ப ஃபங்க்ஷன் வந்துட்டு தானே போயிடு, அவனோட பழகாதுன்னு சொல்ற மாதிரி வேணா பார்க்காதுன்னு சொல்லு. ஸோ when it works ரொம்ப நேச்சுரலாக அதை அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பழி அவங்க மேலே தேவையான்றது என்னோட கேள்வி சார்.